விஷ்ணுவின் பத்து அவதாரங்கள் பற்றி தெரியுமா? முதல் அவதாரம் மத்ஸ்யம். மூழ்கிய உலகை காப்பாற்ற மீனாக வந்தான். இரண்டாம் அவதாரம் கூர்மம். பாற்கடலை கடைக்கும் போது மலை மூழ்காமல் தாங்க ஆமையாக வந்தார். மூன்றாம் அவதாரம் வராகம். அசுரனின் கையில் சிக்கிய பூமியை மீட்டெடுக்க பன்றியாக வந்தார். நான்காம் அவதாரம் நரசிம்மர். அரை மனிதன் அரை சிங்கமாகி ஹிரண்யகசிபுவை அழித்தார். ஐந்தாம் அவதாரம் வாமனம். சிறுவனாய் வந்து மூன்று அடியில் உலகையே அளந்து அசுரனின் பெருமையை தகர்த்தார். ஆறாம் அவதாரம் பரசுராமன். க்ஷத்திரியர்களின் அட்டூழியத்தை அடக்க கோபத்துடன் போர்க்களத்தில் வந்தான். ஏழாம் அவதாரம் ராமன். அரசனாய் பிறந்து ராவணனை வதைத்து தர்மத்தை நிலைநிறுத்தினான். எட்டாம் அவதாரம் கிருஷ்ணன். அர்ஜுனனுக்கு கீதையை உபதேசித்து பக்தியும் கர்மமும் ஒன்றென்று உலகுக்கு கற்றுக் கொடுத்தார். ஒன்பதாம் அவதாரம் புத்தர். அமைதி, அஹிம்சை, ஞானத்தை உலகிற்கு பரப்பினார். பத்தாம் அவதாரம் கல்கி. கலியுகத்தின் முடிவில் வெள்ளை குதிரையில் தோன்றி அநியாய சக்திகளை அழிக்க வருவார்.